இப்போ வந்து ஒரு 1000 காட்டெருமைகள் இருக்குது. காட்டெருமைகள்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக தான் காடுகளில் மேயும். அப்போ 100 காட்டெருமைகள் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. 100 200 காட்டெருமைகள் கூட்டமாக தான் போகும். ஏன்னா அதுக்கு அதான் பாதுகாப்பு. கூட்டமாக போகும்போது சிங்கம் புலி சிறுத்தைகள் வருது. வந்த உடனே என்ன பண்ணுது, அது கூட்டமாக ஓட தான் செய்யுதே தவிர அதே நேரத்தில் எப்போவாவது திரும்பி வந்து தாக்கும். கூட்டத்தோடு நிற்கிறது தான் அதுக்கு பாதுகாப்பு. கூட்டத்தோடு நிற்கும்போது நம்ம தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தனியாக இருந்தோம்னா ஒரு சிங்கம் வருதுன்னா நாம தான் குறி, நம்மளை டார்கெட் பண்ணி நம்மளை தான் அதை டார்கெட் பண்ணணும். ஏன்னா நமக்கு அதுக்கு ஆப்ஷனே கிடையாது. நம்மளை தப்புறதுக்கு அங்கே வாய்ப்பே கிடையாது. ஒரு காட்டெருமை வந்து தனியாக நிற்கிது அப்படின்னா, அப்போ ஒரு சிங்கம் பார்க்குது, ஒரு புலி பார்க்குது, அங்கே தனியாக ஒரு காட்டெருமை தான் நிற்கிது. அப்படி இருக்கும்போது அது அந்த காட்டெருமையை தான் குறி வைக்கும். அதுவே அதே காட்டெருமை 10 காட்டெருமைகளோடு நின்று தனியாக நிற்கிதுன்னு வைங்க, 10 காட்டெருமைகளோட சேர்ந்து நிற்கிதுன்னு வைங்க, அப்போ அந்த சிங்கம் வந்து ஏதாவது ஒன்றை தான் தேர்ந்தெடுக்கும். அதில் நாம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு காட்டெருமையை தான் தேர்ந்தெடுத்து டார்கெட் பண்ணி தூக்கும். அப்படிங்கும்போது அதில் நாம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து ஒரு காட்டெருமைகள் ஏன் ஒற்றுமையாக இருக்குது? அவை ஒற்றுமையாக இருப்பதால் அது வந்து சிங்கத்தை எதிர்த்து சண்டை போட முடியுமா? முடியாது. சிங்கத்தை எதிர்த்து சண்டை போட முடியாது. முட்டை வரும், முட்டை வந்தால் கூட ஒரு சிங்கத்தால் ஈஸியாக அதை வந்து வேட்டையாட முடியும். காட்டெருமைகள் ஏன் ஒற்றுமையாக இருக்குது அப்படின்னா, ஒற்றுமையாக இருந்தால் நம்ம சிங்கத்தையும் புலியும் எதிர்த்து சண்டை போட்டு விரட்டி விட்டுறலாம் அப்படிங்கிறதுனாலையா? அப்படி கிடையாது. இப்போ ஒரு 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 10 ஒற்றுமையாக இருக்கும்போது அது ஏதாவது ஒன்று குறி வைக்கும்போது நாம் தப்பிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் அதுக்கு. இப்போ தனியாக ஒரு காட்டெருமை நிற்கணுன்னா அப்போ சிங்கம் பார்க்கும்போது தனியாக இருக்கிற அந்த காட்டெருமையை குறி வச்சு தூக்கிறோம். அப்போ தனியாக இருக்கிறது ஆபத்து. 10 காட்டெருமைகளோடு நம்ம ஒன்றா சேர்ந்து நிற்கும்போது அது அது எதை வேணாலும் தூக்கலாம், அதில் நாம் தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளை தூக்காமல் போய் வேறு ஒரு காட்டெருமையை அதை தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டெருமை நினைக்கலாம். ஒரு காட்டெருமை என்ன நினைக்குதுன்னா, இந்த காட்டெருமைகள் வந்து நம்ம ஒன்றா நிற்கிறோம், இதில் யாரை வேணாலும் தூக்கலாம், ஒருவேளை நம்மளை தூக்காமல் இருந்தோம்னா அதிர்ஷ்டவசமாக அது நம்மளை குறி வைக்கலை, அப்போ அதில் நாம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் கூட்டமாக இருக்கிறதோட அது ஏன் கூட்டமாக நிற்கிதுன்னா அதுதான் அதுக்கு அதான் பாதுகாப்பு. அந்த வகையில் தான் ஒரு பாதுகாப்பு அதுக்கு. கூட்டமாக இருந்தால் எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சிடலாங்கிறது கிடையாது. கூட்டமாக நிற்கும்போது ஒருவேளை அந்த சிங்கமோ புலியோ குறி வைக்கும்போது அதுலேருந்து நாம் தப்பலாம், வேற ஒரு காட்டெருமை மாட்டிக்கும், நாம் வந்து அதுலேருந்து தப்பிச்சிடலாம். இதுதான் சிங்கம் அந்த காட்டெருமைகளின் கூட்டமாக இருப்பதால் அவைகளுக்கு இருக்கிற ஒரே ஒரு நன்மை, சின்ன ஒரு நன்மை இதுதான். அது மாதிரி அதுபோல் தான் மனிதர்கள் கூட கற்காலங்களில் கூட்டமாக இருந்தாங்க. மனிதர்கள் கற்காலத்தில் கூட்டமாக தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட கையில் கத்தி அருவா எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு 1000 பேர் கூட்டமாக இருந்தால் கூட அந்த சிங்கம் புலி உள்ளே பூந்துச்சுன்னா மனிதர்கள் ஓட தான் செய்வாங்க. நம்மளை பார்த்துக்கணும்பா பாதுகாத்துக்கணும்பா அப்படின்னு ஓட தான், நாம் தப்பிச்சா பரவாயில்ல அப்படின்னு தான் ஓடி இருப்பாங்க. ஏன்னா அவங்க கையில் கத்தி அருவா எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது 1000 பேர் அன்றைக்கி வந்து மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒற்றுமையாக இருக்கும்போது அந்த சிங்கம் புலி சிறுத்தைகள் யாரை வேணாலும் தூக்கலாம்.
அதில் நாம் தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஒருத்தர் தூக்கிடுவாங்க, வேறு ஒருத்தர் தூக்கிட்டு போயிடும். அந்த சிங்கம் கடித்து குதறி தூக்கிட்டு போயிடும். அதில் நாம் தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டமாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரே நன்மை இதுதான். கூட்டமாக இருந்தால் 1000 பேர் எதிர்த்து ஒரு சிங்கம் 10 சிங்கத்தை சண்டை போட முடியுமா? சிங்கம் கூட்டமாக தான் வேட்டையாட வரும். 1000 மனிதர்கள் இருக்கிற இடத்துல ஒரு 10 சிங்கம் வரும்போது அந்த 10 சிங்கமும் 10 சிங்கமும் 1000 பேர்த்தையும் ஓட விடும். அப்படி இருக்கும்போது அந்த 1000 பேர்த்தில் எதையாவது ஒருத்தரை வந்து வேட்டையாடுதுன்னு வச்சுக்கோங்க, அதில் நம்ம தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே நீ தனியாக இருந்தேன்னா 10 சிங்கம் ஒன்றை பார்க்குதுன்னா 10 சிங்கத்திட்டையும் நீ தப்பிக்க மாட்ட. 10 சிங்கமும் உன்னை தூக்கிடும். தனியாக இருந்தால் நீ தான் குறி, உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. அதுவே நீ கூட்டமாக இருந்தேன்னா உனக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. கூட்டமாக இருந்தால் அந்த கூட்டத்தோட கூட்டமாக நீ தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த சிங்கங்கள் வந்து யாராவது ஒருத்தரை தான் வேட்டையாடும், 1-2 பேர்த்த தான் வேட்டையாடும், அல்லது ஒருத்தரை தான் வேட்டையாடும். அந்த ஒருத்தரை வேட்டையாடும் போது அது நாமளாக இல்லாமல் வேற ஒருத்தராக இருக்கும்போது நாம் அதில் தப்பிச்சிடலாம். அதுவே நீ தனியாக நின்னா சிங்கம் பார்த்துச்சுன்னா ஒன்றை தான் பார்க்கும், ஒன்றை தான் தூக்கும், நீ தப்பிக்கவே முடியாது, உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. அதுவே கூட்டமாக நின்னா கூட்டத்தில் வந்து அந்த சிங்கம் குறி வைக்கிற நபர் நாம இல்லாத பட்சத்தில், வேறொருவராக இருக்கும் பட்சத்தில் நாம் தப்பிச்சிடலாம். அதுதான் கூட்டமாக இருக்கிறதோட நன்மை கற்காலங்களில் மனிதர்கள். அதன் பிறகு உலோகத்தை கண்டுபிடிச்சாங்க. உலோகத்தை கண்டுபிடிச்ச பிறகு மனிதர்கள் வந்து எத்தனை சிங்கம் வந்தாலும் வாங்க பார்த்துக்கலாம், வேட்டையாடலாம், நேருக்கு நேர் சண்டை போட ஆரம்பித்தாங்க. நேருக்கு நேர் சண்டை போடாமல் தேடி போய் சிங்கத்தெல்லாம் வேட்டையாட ஆரம்பித்தாங்க. சிங்கம் எங்கே இருக்குன்னு தேடி போய் வேட்டையாடினாங்க. அது உலோகங்கள் மனிதர்கள் வந்த பிறகு. கற்காலத்தில் மனிதர்களிடம் உலோகங்களே இல்லாத போது மனிதர்கள் வந்து கற்களையும் வைத்துக்கொண்டு மரக்கிளைகளையும் வைத்துக்கொண்டு சிங்கத்தோட புலியோடெல்லாம் பெருசாக சண்டை போட்டுற முடியாது. நெருப்பை பற்ற வச்சுருப்பாங்கன்னா நெருப்பை பற்ற வைக்கிறதுக்குள்ளே சிங்கம் வேட்டையாடிட்டு போயிடும். நெருப்பை கல்லை போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறதுக்குள்ளே வேட்டையாடிட்டு போயிடும். நெருப்பை தூக்கிட்டு ஓடவும் முடியாது. நெருப்பு ஒரு இடத்துல தான் இருக்கும். அந்த காலத்துலலாம் நெருப்பை தூக்கிட்டு இங்கே ஓடவும் முடியாது. இப்படி கற்கால வாழ்க்கையை பற்றி நாம் கற்பனை பண்ணும்போது தான் நமக்கு நிறைய உண்மைகள் வரும். மனிதருடைய வாழ்க்கையை எப்படிப்பட்டது, இன்றைக்கி எப்படிப்பட்டது, எப்படி மாறிச்சு, இதுதான் உண்மையான வரலாறு. இப்படி தான் யோசிக்கணும் தவிர அவர் அவுரங்கசீப்பர் வந்தார், பாபர் வந்தார், அக்பர் வந்தார், அல்லது ராஜராஜன் வந்தார், இதுதான் வரலாறுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வரலாறு, மனித வரலாறு. மனித வரலாறை பாருங்கள். உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு கற்காலம், அப்போ இருந்த வாழ்க்கை முறை, ஆடம்பரம் எப்போ வந்துச்சு, தொழில் எப்படி, இப்படி இப்படி இது இப்படித்தான் நம்ம வந்து ஒரு வரலாறை கணிக்க வேண்டும்.